Lemon Green Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நாம தமிழ்நாட்டில் அன்னை மரியாள் காட்சி தந்த இடமான வேளாங்கண்ணியில் அமைந்திருக்கும் போர்ச்சுகீஸ் நாட்டினரால் கட்டப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னை தேவாலயத்தை சுற்றி பார்த்தபடி அதன் வரலாற்று தகவல்களை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கிழக்கின் லூர்து என்று அழைக்கப்படும் வேளாங்கண்ணி ஆலயம். கிழக்கின் லூர்து என்றால் பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் அன்னை மரியாள் காட்சி தந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் ஆலயத்திற்கு வருடம் முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். அதே போல அன்னை மரியாள் காட்சி தந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதால் இந்த ஆலயத்தை கிழக்கின் லூர்து என்று அழைக்கின்றனர். இப்ப நம்ம பார்க்கும் இந்த வேளாங்கண்ணியின் பிரம்மாண்ட ஆலயம் இருந்த இடத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் சிறிய ஆலயம் கட்டப்பட்டு Nagapattinam ஆலயத்தின் கிளை ஆலயமாகவே செயல்பட்டிருக்கு. எப்படி இந்த கிளை ஆலயம் இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ஆலயமாக மாறின வரலாற்றை நாம இப்ப பார்க்கலாம். இந்த வேளாங்கண்ணி பகுதியில பதினாறாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் ஒரு பால்கார சிறுவன் பண்ணையாருக்கு பாலை எடுத்துக்கொண்டு அங்கிருக்கும் குளத்தின் வழியாக போகிறான். அந்த குளத்தின் வழியாக அவன் போகும் பொழுது அன்னை மரியாள் குழந்தை இயேசுடன் காட்சி தந்து அவனிடம் பாலை கேட்கிறார். அந்த பால்கார சிறுவனும் தன்னிடம் உள்ள பாலை குழந்தை இயேசுவுக்கு தரவே பாலின் அளவு குறைகிறது. இதன் பிறகு அந்த பால்கார சிறுவன் பண்ணையார் வீட்டிற்கு சென்று பாலை கொடுக்கிறான். பாலின் அளவு குறைந்திருப்பதை கேட்டு அவனிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார். அந்த சமயம் அவன் கொண்டு வந்த பாத்திரத்திலிருந்து பால் அதிசயமாக பொங்கி வழிகிறது. இதை கண்ட பண்ணையார் அந்த சிறுவனிடம் நடந்தவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளுகிறார். உடனே பால்கார சிறுவன் அன்னை மரியாளை பார்த்த குளம் இருக்கும் பகுதிக்கு பண்ணையார் அவனுடன் செல்லுகிறார். அந்த இடத்தில் அன்னை மரியாள் இருவருக்கும் காட்சி தருகிறார். இதன் காரணமாக அன்னை மரியாள் காட்சி தந்த இடத்தில் அந்த பகுதி மக்கள் வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அந்த இடத்தை மாதா குளம் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. அன்னை மரியாள் காட்சி தந்த குளம் இருந்த பகுதியில் கிணறு ஒன்று கட்டி அதன் முன்னே ஒரு ஆலயம் ஒன்றை எழுப்பி இன்று வழிபாடு நடத்துகின்றனர். இந்த பால்கார சிறுவனுக்கு அன்னை மரியாள் காட்சி தந்த நிகழ்வு முதல் நிகழ்வு என்று கூறப்படுகிறது. அடுத்து இரண்டாவது நிகழ்வாக Nagapattinam த்தில் மோர் விற்று கொண்டிருந்த கால் ஊனமுற்ற சிறுவனிடம் அன்னை மரியாள் காட்சி தருகிறார். அந்த சிறுவனிடம் அன்னை மரியாள் மோர் வாங்கி பருகிய பிறகு அந்த சிறுவனிடம் அன்னை மரியாள் Nagapattinam த்தில் உள்ள குறிப்பிட்ட செல்வந்தரிடம் சென்று தனக்கு ஆலயம் கட்டுமாறு கூற வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு அந்த சிறுவனோ தான் ஒரு கால் ஊனமுற்றவன், தன்னால் நடக்க முடியாது என்று கூறவே அன்னை மரியாள் அவனை ஆசீர்வதிக்கிறார். உடனே அந்த சிறுவன் எழுந்து நடந்து ஓடி சென்று அந்த செல்வந்தரிடம் செல்லுகிறான். அந்த செல்வந்தரிடம் நடந்தவற்றை அந்த சிறுவன் கூறுகிறான். உடனே அந்த செல்வந்தர் தனக்கும் முந்தைய இரவு அன்னை மரியாளுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்ற ஒரு தரிசனம் கிடைத்ததாகவும் கூறுகிறார். அதன் பிறகு அந்த சிறுவனுடன் சேர்ந்து அன்னை மரியாள் காட்சி தந்த இடத்திற்கு செல்வந்தர் வருகிறார். வந்த இடத்தில் இருவருக்கும் அன்னை மரியாள் காட்சி தருகிறார். அந்த இடத்தில் செல்வந்தர் ஓலைகளால் வேயப்பட்ட ஒரு ஆலயம் ஒன்றை கட்டி அந்த ஆலயத்தில் உள்ள அன்னை மரியாளை ஆரோக்கிய மாதா என்று அழைக்கிறார். இந்த நிகழ்வை அன்னை மரியாள் காட்சி தந்த இரண்டாவது நிகழ்வாக கூறுகின்றனர்.
அடுத்து மூன்றாவது அற்புத நிகழ்வாக பதினாறாம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் போர்ச்சுகல் நாட்டினரின் கப்பல் ஒன்று மெக்காவில் இருந்து ஸ்லோனுக்கு வங்காள விரிகுடா கடலில் பயணிக்கிறது. அந்த சமயத்தில் ஏற்பட்ட அதீத புயலில் அந்த கப்பல் மாட்டிக்கொள்கிறது. அந்த கப்பலில் இருந்த மாலுமிகள் தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அன்னை மரியாளிடம் வேண்டுகின்றனர். அன்னை மரியாளும் புயலை அடக்கி அவர்களை கரை ஒதுங்க செய்கிறார். அவர்கள் ஒதுங்கிய கரையானது இன்று வேளாங்கண்ணி ஆலயம் இருக்கும் கடற்கரை பகுதி. கரை ஒதுங்கிய போர்ச்சுகல் நாட்டின் மாலுமிகள் வேளாங்கண்ணியில் இருந்த ஓலையால் வேயப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்துகின்றனர். அதன் பிறகு போர்ச்சுகல் நாட்டின் மாலுமிகள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக பெரிய ஆலயமாக கட்டி எழுப்புகின்றனர். தங்கள் கப்பலில் இருந்த பாய்மர தூணை ஆலயத்தின் கொடிமரமாகவும் நடுகின்றனர். இன்று வரை அந்த பாய்மர தூணில்தான் கொடி ஏற்றப்படுகிறது. இந்த போர்ச்சுகல் நாட்டின் மாலுமிகள் கரை ஒதுங்கிய தினமானது செப்டம்பர் எட்டு. அன்றுதான் அன்னை மரியாளின் பிறந்த தினமும் கூட. அந்த தினத்தில்தான் இன்று வரை வேளாங்கண்ணி ஆலயத்தின் திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. இந்த மூன்று அற்புத நிகழ்வுகளும் வேளாங்கண்ணியில் நடந்த காரணத்தினால அனைவராலும் இந்த வேளாங்கண்ணி புனித இடமாகவே கருதப்படுகிறது. இந்த வேளாங்கண்ணி ஆலயத்தின் மீதி வரலாற்று தகவல்களை இப்ப நாம பார்க்கலாம். Nagapattinam ஆலயத்தின் கிளை பங்காக இருந்த வேளாங்கண்ணி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தனி பங்காக மாற்றப்பட்டது. இந்த ஆலயத்தின் முதல் பங்கு ஃபாதராக ஆண்டனியோ டி ரொசாரியோ என்பவர் நியமிக்கப்பட்டார். இந்த ஆலயமானது சென்னை மயிலை மறைமாவட்ட ஆயரின் கட்டுப்பாட்டில் பிரான்சிஸ்கன் சபையினரால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. மேலும் போர்ச்சுகீஸ் மாலுமிகளால் கட்டப்பட்ட சிறிய ஆலயத்தை பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதியில் ஆலயத்தை மட்டும் இடித்துவிட்டு பலிபீடத்தை அப்படியே வைத்துக் கொண்டு ஆலயமானது பெரிதுபடுத்தப்பட்டது. இது போன்ற பல காலகட்டங்களில் இடப்பற்றாக்குறையின் காரணமாக இடித்து பெரிதுபடுத்தப்பட்ட ஆலயத்தை தான் நாம இப்ப வேளாங்கண்ணியில பாக்குறோம். இந்த வேளாங்கண்ணி ஆலயமானது ஆரம்ப கட்டத்தில் பிரான்சிஸ்கன் சபையினரால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. இதே போன்று வேளாங்கண்ணியில் திருச்சி மறைமாவட்ட கட்டுப்பாட்டில் ஜெஸ்விட் சபையினரால் ஒரு ஆலயமும் வேளாங்கண்ணியில் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. இந்த ஆலயம் நிர்வகிக்கும் பொருட்டு பிரான்சிஸ்கன் சபையினருக்கும் ஜெஸ்விட் சபையினருக்கும் வேளாங்கண்ணியில் அடிக்கடி மோதல் ஏற்பட்ட வண்ணம் இருந்தன. ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மோதலின் உச்சம் முடிவுக்கு வரவே ஜெஸ்விட் சபையினரால் நிர்வகிக்கப்பட்டு வந்த இமாக்குலேட் ஹார்ட் ஆஃப் மேரி என்ற ஆலயம் முற்றிலும் இடிக்கப்பட்டு அந்த ஆலயத்தில் இருந்த சுருவங்கள் அனைத்தும் தற்போது வேளாங்கண்ணியில் இருக்கும் ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் வைக்கப்பட்டன. இப்படியாக பிரான்சிஸ்கன் சபையினருக்கும் ஜெஸ்விட் சபையினருக்கான பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தீர்வு காணப்பட்டது. இந்த வேளாங்கண்ணி ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை சென்னை மயிலை மறைமாவட்டத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. அந்த ஆண்டு மயிலை மறைமாவட்டத்திலிருந்து புதிதாக தஞ்சை மறைமாவட்டம் உருவாக்கப்படவே அந்த மறைமாவட்டத்தின் கீழ் வேளாங்கண்ணி ஆலயம் கொண்டு வரப்பட்டது. தற்பொழுது இந்த வேளாங்கண்ணி ஆலயம் தஞ்சை மறைமாவட்டத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த வேளாங்கண்ணி ஆலய வருட திருவிழாவானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றம் செய்து செப்டம்பர் எட்டு அன்னை மரியாள் அவர்களின் பிறந்த தினம் அன்று கொடியிறக்கம் செய்து திருவிழாவை நிறைவு செய்கின்றனர். இந்த திருவிழாவுக்காக பல நாடுகள் மற்றும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். இதுவரைக்கும் வேளாங்கண்ணி ஆலயத்தை சுற்றி பார்த்தபடி அதன் வரலாற்று தகவல்களை பார்த்தோம். நம்ம சேனல்ல இது போன்று இயேசு அடக்கம் செய்த கல்லறை, இயேசு பெத்லகேமில் பிறந்த ஆலயம் போன்ற பல வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களையும் மறக்காம பாருங்க. இது போன்ற பல வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்ல அடுத்தடுத்து பதிவேற்றம் செய்யப்படும். அது வரைக்கும் நம்ம சேனலுடைய வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.